சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்களோட கிரகநிலை அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள்லையும் இந்த மூன்று வருடம் டிராவல் ஆக போறார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு இந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடத்துக்கு நான் சொன்ன இவ்வளோ பலன்கள் இருக்கு இல்லையா, இந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இது அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, கன்னி ராசிக்கு ஏன் இந்த நிலை, ஏன் கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல கிரகநிலை இருந்து கூட கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடங்களும் உங்களோட கிரகநிலை உங்களுக்கு என்ன நடக்க போகுது, ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் மற்றும் தசையின் அடிப்படையில் நடக்க போகிற பலன்கள், இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள் நம்ம கன்னிராசிக்கு அப்லோட் பண்ணல. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ்லையும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதுக்கும் சேர்த்து இந்த வீடியோவில் புத்தாண்டு பலன்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இந்த மூணு வருடமே ஒரு ஃபோர்காஸ்ட் மாதிரி இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறத கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு அப்படிங்கிறது பிறந்தாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லாமல் அடுத்த மூணு வருடத்தோட ஒரு கூட்டு பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம்னு சொன்னேன் இல்லையா. அப்படி பார்க்கும்போது கிரகநிலை அப்படிங்கிறது மிக முக்கியம். ஸோ அதுலேயும் குறிப்பாக வருட கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்களோட கிரகநிலை அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதுக்காக தான் இந்த ஒரு ஸ்லைடு அப்படிங்கிறத ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இது அடுத்த மூன்று வருடத்துக்கான கிரக சஞ்சாரம். இந்த ஸ்க்ரீனில் ஒரு ஸ்லைடு தெரியுது பாருங்க. அதாவது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று ஆண்டுகளுக்கான கிரகநிலை அப்படிங்கிறது. லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி கட்டம் இருக்கு. அதுல ஒன்னுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ராசி கட்டங்களும் அதுல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதும் இதுல இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள்லையும் இந்த மூன்று வருடம் டிராவல் ஆக போறார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேயே கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆனா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூணு காலகட்டமே வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அதாவது உங்களோட ஆறாம் இடமான கும்ப ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார். அடுத்தது குரு பகவானோட நிலையை பார்க்கும்போது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசிக்கு, அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் போக போறாரு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாசம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியில பத்தாம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு போக போறாரு. இது ரெண்டை பத்தின பலன்களுமே இதுல இருக்க போகுது. அதுக்கப்புறம் ராகு கேதுக்குள்ள பார்க்கும்போது ராகு மீனத்துல ஏழாம் இடத்துலையும் கேது கன்னியில ஒன்னாம் இடத்துலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தஞ்சுல இருக்கிறாங்க. அப்புறம் இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரல்ல ஒரு ராகு கேது பயிற்சி நடக்குது. அதுல கும்ப ராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும். அது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ராகு கேது பயிற்சி. இது எல்லாத்தையும் தான் நம்ம வந்து கலந்து இந்த வருட பலன்களை நம்ம எடுக்க போறோம். தொடர்ந்து பாருங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா அடுத்த மூன்று வருடங்கள் கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதான். இது வந்து எல்லாத்துலேயுமே வேலை, தொழில், பொருளாதாரம், குடும்பம், குழந்தைங்க, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துலையுமே நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதில் முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். வெறும் கன்னிராசிக்கு இந்த கிரகநிலைகளை வச்சு அடுத்த மூன்று வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இந்த மூன்று வருட பலன்கள்லையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ஒன்பது வேரியண்டா, நன்மை, தீமை, மத்தியமம், இந்த மாதிரி ஒரு ஒன்பது வேரியண்டா கடைசி செக்ஷன்ல பார்க்க போறோம். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மூன்று வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு கன்னிராசிக்கு எப்படி இருக்கும்? மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டங்க. அதாவது இது சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்லலை. ஏன்னா பாருங்களேன், கிரகநிலையை பாருங்க. ஆறாம் இடத்துல சனி, ஒன்பதுல குரு, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் திரும்பவும் ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டுல கேது. இதுல இந்த ராகு சனி சேர்க்கை இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் இருந்தா கூட அதுவுமே ஒரு அதிகபட்சம் ஒரு வருஷம் தான் இருக்கும். அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஹெல்த் ரிலேட்டடா நமக்கு திசையிலேயே மோசமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை வருமே தவிர மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. மற்றபடி உங்களோட வேலை, தொழில், பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு தேவையான அவ்வளவு விஷயங்களையுமே இந்த மூன்று கிரக சஞ்சாரங்களும் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. குறிப்பா வேலையில, ஏன்னா ஆறாம் இடம் தான் ரொம்ப வலுப்பெறுது. ஒரு நபருக்கு கீழே, ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த அடுத்த மூன்று வருடம் மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம். குறிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரமோஷன் ஆகட்டும், உங்களோட ப்ராப்பரான ரெகக்னேஷன் ஆகட்டும். பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரர்கள் வந்து கடுமையா உழைக்கக்கூடியவங்க, ஒரு இருக்கிற இடத்துலயே வந்து நீண்ட நாள் பணியாற்றக்கூடியவங்களும் கன்னிராசிக்காரர்கள் தான். அடிக்கடி அந்த மாற்றத்தை விரும்பாம ஒரே இடத்துல நீண்ட நாள் வேலை செய்யணும். அதே மாதிரி அந்த வேலையிலேயே ஒரு தன்னை மிஞ்சி யாரும் அந்த இடத்துல அவ்வளவு வேலை செஞ்சிருக்க முடியாதுங்கிறத அந்த தனித்துவத்தை காட்டக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஆனா அதுவே தான் பிரச்சனையாகவும் மாறும். உங்களை யூஸ் பண்ணிக்கிறதும், ஸோ கம்பெனி நல்லா யூஸ் பண்ணிக்கிடும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அந்த கிரெடிட் கொடுக்கறது, ப்ராப்பரான ரெகக்னேஷன் கொடுக்கறது, இதுலையும் உங்களை கடைசி இடத்துல தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா கன்னிராசியே காலபுருஷ தத்துவத்துக்கு ஒரு மறைவு ராசி, ஆறாம் இடம். அப்படியே அந்த கொட்டி கிடக்கக்கூடிய பல ரகசியங்களையும் பல திறமைகளையும் வச்சுட்டு இருக்கக்கூடிய ராசியான உங்களுக்கு அந்த லைம் லைட்டுக்கு வரக்கூடிய ஒரு ப்ரமோஷன், ஒரு லைம் லைட்டு, ஒரு லீடர்ஷிப்பு, இதெல்லாம் கூட நிறைய இடத்துல லேகிங் ஆகும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பார்த்துருப்பீங்க. காரணம் அந்த ஆறாம் இடம். ஆறாம் இடங்கிறதுனால இயல்பாகவே கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று நிறைய கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. அது அவங்களோட ஜாதகத்தில் அந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களோட தொடர்பு பொறுத்து இருக்கு. ஸோ நம்ம இந்த மூன்று வருடம் பொதுவான கன்னிராசியோட பலன்களை பார்க்கும்போது கடந்த பத்து வருடங்கள் இல்லாத அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூணு வருடமே உங்களுக்கு தொழில் மற்றும் வேலையில மிகச்சிறந்த உன்னதமான பொருளாதார மேன்மையை கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. டெய்லி காலைல எந்திக்கும் போது ரொம்ப திருப்தியா, சாட்டிஸ்ஃபைடா தொழிலையும் வேலையிலையும் இன்னைக்கு நம்ம போய் செய்யறது ஆத்மார்த்தமா இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாவது வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரிக்கு மேல நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆறு பன்னெண்டுக்கு ராகு கேதுக்கள் வராங்க அப்படின்ட்டு. ஸோ அது வந்து மார்ச் ஏப்ரல்ல அந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஜான்ல இருந்தே அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உதயமாக ஆரம்பிச்சிடும். சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எப்படி தெரியுமாங்க, அதாவது நீங்கள் எங்கெங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, எது எதுலலாம் லேகிங்காக இருந்தீங்களோ, உங்களோட பலவீனங்கள் எதெல்லாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அது எல்லாம் பலமாக மாறும். அதுதான் விஷயமே. நீங்கள் தொழில்துறையில் உங்களோட ப்ராஃபிட்டு அண்ட் உங்களோட அந்த எக்ஸ்பென்ஷன் அப்படிங்கிறது லேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் இந்த twenty four twenty five twenty சிக்ஸில் நடக்கும். அதே மாதிரி வேலையில் ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லை அப்படின்னா அந்த விஷயங்கள் இந்த நேரம் நடக்கும். அதே மாதிரி வீட்லேயுமே நிறைய முரண்பாடுகளை கடந்த காலங்களில் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக அந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கிறதுனால மனைவி ரிலேட்டடாக சில பிரச்சனைகள், மனைவி கணவன் உங்களோட வாழ்க்கை துணை வழியில், அதே மாதிரி வாழ்க்கை துணை குடும்ப வழிகளையும் சில பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த வரக்கூடிய அந்த மே ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சியை சரி பண்ணி விட்டுருங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இப்போ கடந்த இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களோட ராசிக்கு கேது வந்தார் இல்லையா, இதுல இருந்தே நிறைய பேருக்கு ஆன்மீக எண்ணங்கள் தூக்கியிருக்கும், தலை தூக்கியிருக்கும். ஒன்று ஆன்மீக எண்ணங்கள் தலை தூக்கியிருக்கும், அல்லது விரக்தி எண்ணங்கள் தலை தூக்கியிருக்கும். சரிங்களா? அது நடக்கக்கூடிய திசையை பொறுத்து. யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஆன்மீக எண்ணம் வந்து நான் டெய்லி கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், இல்லை ஏதோ ஒரு ஆன்மீக தொடர்பு ஏதோ ஒரு ஆன்மீக தொடர்பு டெய்லி எனக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அது எத்தனை பேருக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி குருவோட பார்வை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் வருது. கேதுவையே பார்க்கிறார். ஈவன் விரக்தியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கூட வரக்கூடிய அந்த ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி ஒரு நல்ல ஒரு தெளிவை கொடுக்க போகுது. ஆக்சுவலாக மே மாதம் ஒன்னாம் தேதி நடக்கு, நான் ஏப்ரல்னு சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. சரிங்களா? ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்குது, மே ஒன்னாம் தேதி நம்ம காலையில் அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது அப்ளிகேபிள் ஆகும். ஸோ அதனால் அதை நான் சொல்கிறேன். அடுத்து நீண்ட நாள் இருந்த நோய் பிரச்சனைகள், அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேக்குள்ள உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதுக்கு தசாபுத்தியும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும், டெஃபினட்டாக அதையும் பார்க்கணும். அதே மாதிரி நீண்ட நாள் திருமணமாகாமல் இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு, இதை தான் நீங்கள் வருஷ வருஷம் சொல்கிறீங்க, நாங்களும் கேட்டுட்டு கேட்டுட்டு போகிறோம் அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. அங்கே தாங்க தசாபுத்திங்கிறது வரும். நம்ம இதில் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு இந்த பொது பலன்கள்லாம் சொல்லி கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டா கூட தசைங்கிறது மிக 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 முக்கியம். ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நம்மளோட வாழ்க்கையை டிசைட் பண்ணுறது எல்லாமே நம்மளோட பிறந்த ஜாதகமும் அந்த ஜாதகத்தை அடியொற்றி வரக்கூடிய தசா புத்திகளும் தான். அதனால தான் நம்ம அதுக்கான ஒரு தனி செக்ஷனே நம்ம வச்சிருக்கோம். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு அதை பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ இப்போ நம்ம இவ்வளோ நேரம் அந்த மூன்று வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் கன்னிராசிக்காரர்கள் என்னென்ன மாதிரியான பலன்கள் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இது எல்லாமே நல்ல பலன்கள் தானே சொல்லியிருக்கீங்க, அப்போ கெடுதலான பலன்களே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு சனி சேர்க்கை ஏற்படக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிட்டு வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த்தை மட்டும் நீங்கள் குறிப்பாக கவனமாக பார்த்துக்கணும். அது பொதுவாக அந்த ஆறாம் இடங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடன் நோய் எதிரிகளை குறிக்கும். உங்களுக்கு குரு நல்லா இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் வராது. எதிரி பெருசாக உங்களுக்கு எப்போதுமே கிடையாது. இந்த நோய் பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் நீங்கள் அந்த நேரம் பார்க்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ஜூலையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஜூலை வரைக்கும், சரிங்களா, அந்த காலகட்டம் வரைக்கும். இல்லை இந்த சனி வக்ரம் அதிசாரம் இதெல்லாம் ஆகிறதுனால அந்த ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் டீப்பாக ரொம்ப நெருங்கி இருப்பாங்க. அதனால தான் அதை நான் கணக்கு பண்ணி சொல்கிறேன். அதை தவிர வேற எந்த தீய பலன்களும் அடுத்த மூன்று வருடம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ இனிமே நம்ம இந்த நம்ம சொன்ன இந்த பலன்கள் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிறத உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில் பார்த்துடலாமா? தசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தசை நடக்குதுன்னு நமக்கு முதல்ல தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு அட்டவணை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அட்டவணையை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
இருந்தாலும் புதுசாக வந்தவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். அதாவது பொதுவாக அந்த கன்னிராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. அதாவது உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களோட வயதுக்கு நேராக என்ன தசை நடக்குதோ அந்த தசை தான் இப்போ நடக்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ உத்திர நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. அவருக்கு முப்பத்தி ஒன்று டு நாற்பது வயது வரைக்கும் தோராயமாக ராகு தசையோ அல்லது குரு தசையோ நடக்கும். ஸோ இது சரியா இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. மேக்சிமம் சரியா இருக்கும். ஸோ அதுதான். இதே மாதிரி உங்களோட வயதுக்கு நேராக என்ன தசை வருதோ அதுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய நடப்பு தசை. அதில் வந்து சில நிறங்களும் இருக்கு. இந்த நிறங்களுக்கான விஷயத்தை தான் நான் வந்து ஒன்பது வேரியண்டாக கொடுத்துருக்கேன். அதாவது பச்சை, மஞ்சள், சிகப்பு இந்த மூன்று நிறங்கள்லையுமே இருக்கும். பச்சை அப்படிங்கிறது நல்ல தசை அப்படின்னும், மஞ்சள் அப்படிங்கிறது மத்தியமமான தசை அப்படின்னும், சிகப்பு அப்படிங்கிறது மோசமான தசை, தீய தசை அப்படிங்கிறதையும் இந்த அட்டவணை குறிப்பிடுது. சரிங்களா? நான் இதை விலாவரியா நான் உங்களுக்கு அடுத்த ஸ்லைடில் விளக்குறேன். ஸோ இப்போ அந்த அடுத்த ஸ்லைடை பாருங்க. அதாவது நடப்பு தசைப்படி உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அளவு, அதாவது பர்சன்டேஜ், எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கும். இதுல மொத்தம் மூன்று வேரியன்ட் இருக்கு. அதாவது நன்மை, மத்தியமம், தீமை, இந்த மூணுமே கேட்டகரி. இந்த ஒவ்வொரு கேட்டகரியிலையும் மூணு மூணு வேரியண்டா நான் பிரிச்சிருக்கேன் பாருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த நன்மை செய்யக்கூடிய கேட்டகரியில உள்ள தசை புத்தியை நான் விளக்குறேன் பாருங்க. அதாவது உங்களுக்கு ராகு தசையோ புதன் தசையோ இப்போ நடந்து, அது வந்து புத்தியாவும் இருக்கலாம், ராகு தசையோ புதன் புத்தியோ நடந்து, அந்த ராகுவுக்கோ புதனுக்கோ சுக்கிரன், சந்திரன், குரு, இதுல சந்திரன் மட்டும் வளர்பிறை சந்திரனா இருக்கணும். சுக்கிரன், சந்திரன், குரு இந்த மூன்று கிரகங்களோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது இந்த மூன்று கிரகங்களோட வீடுகள்ல இந்த ராகுவோ புதனோ இருந்தா உங்களுக்கு இந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடத்துக்கு நான் சொன்ன இவ்வளவு பலன்கள் இருக்கு இல்லையா, இந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இது எதனால அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இப்போ ராகுவையும் புதனையும் எடுத்துக்கோங்க. ராகு வந்து இயல்பாவே கன்னிராசிக்கும் மிதுன ராசிக்கும் மிக நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி புதன் உங்களோட ராசியாதிபதியாக அவர் தான். ஸோ இந்த ரெண்டும் தான் அதிகமாக உங்களுக்கு வரக்கூடிய தசை. சரிங்களா? ஸோ அதனால நன்மை கிடைக்கக்கூடிய தசையிலே இது ரெண்டும் தான். இதுல இந்த இவங்களுக்கு வந்து சுக்கிரன், சந்திரன், குருவோட பார்வை சேர்க்கை கிடைச்சதுன்னா, ஏன்னா இந்த மூணு பேருமே பாருங்களேன், சுக்கிரன், சந்திரன், குரு மூணு பேருமே ஒரு சுப கிரகங்கள். ஸோ இந்த மூன்று கிரகங்களோட பார்வை ஏற்படும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா பலன்களும், இந்த கோச்சாரமும் சரியா இருக்குது இல்லையா, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். அடுத்தது இதுல ரெண்டாவது வேரியண்ட், ராகு தசையோ புதன் தசையோ நடந்து சனி, ராகு, செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்கும்போது அறுபது சதவீத நன்மை செய்யக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மூன்று கிரகங்களுமே சனி, ராகு, செவ்வாய் இந்த மூன்றுமே பாப கிரகங்கள். சனி ஈவன் உங்களோட ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கோணாதிபதியா இருந்தா கூட அவரு ஒரு அசுப கிரகம், பாவ அசுபர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ராகு கூடயும் புதன் சேரக்கூடாது. ராகு கூட புதன் சேர்ந்திருந்தாலும் அந்த புதன் தசை நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் அறுபது சதவீத நன்மை கிடைக்கும் அளவு. அடுத்தது மூணாவது வேரியன்ட் பாருங்க, ராகு தசையோ புதன் தசையோ நடந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையிலையும் இல்லை, சேர்க்கையிலையும் இல்லை, அல்லது புதனோட வீடுகளிலே இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குதுன்னு வைங்களேன், எண்பது சதவீதம் நல்ல பலன்கள். ஏன்னா எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாம அவங்க நியூட்ரலா இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ இருபது சதவீத கெடுதியான பலன் தான் கொடுப்பாங்க, எண்பது சதவீதம் நல்ல பலன்களை கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் நன்மை செய்யக்கூடிய கேட்டகரியோட நடப்பு தசை பலன்கள். இதே மாதிரி உங்களோட என்ன தசை நடக்குதுன்னு பார்த்துட்டு அது மத்தியமத்தில் வருதா தீமையில் வருதா அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த அட்டவணையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் நம்ம கன்னி ராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய பலன்கள் மற்றும் நீங்கள் உங்களோட தசையின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜோட அளவு. ஸோ இனிமேல் நம்ம இந்த வீடியோவோட கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். அதாவது பரிகாரங்கள். பரிகாரங்கள்னு சொல்லும்போது நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி தான் உங்களோட புதனோட காயத்ரி மந்திரம், அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே தனித்தனியான காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்தந்த ராசி நாதர்களோட காயத்ரி மந்திரம் அது நம்மளோட வெப்சைட்லையும் இருக்குது. நான் அந்த டிஸ்பிளேலையும் நான் உங்களுக்கு போடுறேன். புதனோட காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் கச்ச தொஜ்ஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் கச்ச தொஜ்ஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் கச்ச தொஜ்ஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை டெய்லி மூன்று ஒன்பது நூத்தி எட்டு இந்த முறைகளில் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் தனித்தனியான கடவுளர்களையும் நான் சொல்றேன், அதையும் நீங்க வழிபட்டுட்டு வாங்க. அதன் அடிப்படையில் உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடு, அதாவது சாஸ்தா சாஸ்தா பிறந்த நட்சத்திரமே உத்திரம் தான், சரிங்களா? அதனால சாஸ்தா வழிபாடு குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு வாங்க. அடுத்தது ஹஸ்த நட்சத்திரத்துக்காரர்கள் காயத்ரி தேவி வழிபாட்டையும், சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் நரசிம்மர் வழிபாட்டையும் பண்ணிட்டு வாங்க. இது எல்லாத்தையுமே புதன்கிழமை தோறும் வழிபடுறது மிகச்சிறப்பு. இது போக எப்போதும் சொல்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை தோறும் ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களையும் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கருணை உள்ளத்தோட நம்ம தான தர்மம் செய்யும் போது நமக்கு ஜாதகத்துல எவ்வளவு தோஷம் இருந்தாலும் சரி, எவ்வளவு போராட்டமான ஒரு வாழ்க்கை இருந்தாலும் சரி, அதை கண்டிப்பா மீட்டு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.